ஒவ்வொரு இந்தியனின் ஜனநாயகத்திற்காக இங்கு கூடியுள்ளோம். அரசு முஸ்லிம்களை குறிவைக்கிறதா? ஏன் முஸ்லிம்களின் சொத்துக்கள் மட்டுமே அரசு கண்காணிக்க வேண்டும்? வக்பு சொத்துக்களை பாதிக்கும் இந்த வக்பு திருத்த சட்டத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். வக்பு என்பது சமூக நலனுக்காக வழங்கப்பட்ட நிலங்களும் சொத்துக்களும் ஆகும். இது கல்வி, மருத்துவம் மற்றும் வறியவர்களுக்கு உதவியாக விளங்குகிறது. அரசியல் காரணங்களுக்காக இதை குறிவைத்து மாற்றுவது நியாயமற்றது. இது ஒரு உரிமைக்கான காப்பதற்கான போராட்டமாகும். வக்பு சொத்து ஒரு சமூகத்தின் உரிமை. வக்பு சொத்துக்கள் எந்த ஒருவருக்காகவோ அரசுக்காகவோ இல்லை. அரசு நியாயமற்ற சட்டங்களை கொண்டு வர முடியாது. இந்திய அரசியலமைப்பில் ஆர்டிகல் 26 மத சார்பின்மை, அதாவது செக்குலரிசம் எனும் ஒரு அடிப்படை முறை. எந்த சமூகத்தின் உரிமைகளையும் அரசு கைப்பற்ற முடியாது. பிளவுவாத பாசிச அரசு யாரை திருப்திப்படுத்துவதற்காக இந்த சட்ட மசோதாவை கொண்டு வந்துள்ளது? உடனே திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, உடனே திரும்ப பெறு. வக்பு சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசே திரும்ப பெற வேண்டும். இல்லை என்றால் வக்பு உரிமை போராட்டத்தை தமிழக வெற்றி கழகம் அயராமல் போராடும். ஒன்றிய அரசே, நினைவில் இருக்கிறதா ஜல்லிக்கட்டு தன்னெழுச்சியான மக்கள் போராட்டம்? எங்கள் சகோதரர்களான இஸ்லாமியர்களை நீங்கள் செய்யும் கொடுமைகளை கண்டு அமைதி காப்போம் என ஒருபோதும் எண்ணிவிட வேண்டாம். மீண்டும் ஜல்லிக்கட்டு போராட்டம் போல ஒரு புரட்சி வெடிக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் மூலமாக. பாசிச ஆட்சியை நினைவில் வைத்து செயல்படுங்கள். தவெக சார்பாக எச்சரிக்கை விடுக்கிறேன்.
இஸ்லாம் எங்கள் வழி, இன்பத் தமிழே எங்கள் மொழி என்ற ஐயா காயிதே மில்லத் அவர்களின் கூற்றோடு அன்னை தமிழுக்கும் அவ்வுணர்வோடு கூடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இந்திய ஒன்றிய பாசிச பாஜக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்ச்சிமிக்க சட்டத்தை அவசர கதியில நடுராத்திரியில நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதை எதிர்த்து இந்த சட்டத்தை திருப்பி பெற வேண்டும் என்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இன்னைக்கு உண்மையாக களத்தில் நின்று முன்னெடுத்திருக்கிறது அப்படிங்கிறத மக்கள் உணர வேண்டும். ஒரு அரசியல் கட்சிகள்லேயே மூன்றாவது பெரிய கட்சியாக இன்னைக்கு திமுக சிறுபான்மையினருடைய காவலர்கள்லாம் சொல்றாங்க. ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி நமக்காக நிற்கிறது என்பதை உணர வேண்டும்.
பல பேர் வந்து வக்ஃப்னா என்ன என்ன அப்படிங்கிற பொருளெல்லாம் சொன்னாங்க. கொஞ்சம் குழம்பிருப்போம். வக்ஃப் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது அந்த அரபு சொல்லினுடைய பொருள் சொல்லிடுறேன். டு ஸ்டாப் அப்படிங்கிறது ஆங்கில பொருளாக்கம். டு ஸ்டாப் அப்படின்னா நிறுத்தி வைக்கப்பட்ட, முடிவுற்ற. எது முடிவுற்றது? இது நாள் வரைக்கும் மனித உரிமையில இருந்த நிலங்கள் இறைவனுக்கு கொடையாக கொடுக்கப்படுது. மனித உரிமையிலிருந்து நிறுத்தி வைக்கப்படுது. எங்களுடைய ஓனர்ஷிப்லேருந்து, மனிதர்களுடைய ஓனர்ஷிப்லேருந்து நிறுத்தி வைக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் வக்ஃப் அப்படிங்கிறதுக்கான பொருள். அப்ப இதுல வந்து தொடர்ச்சியாக சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்படுது. கிட்டத்தட்ட 4 முறை சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆனால் இப்படியான ஒரு பெரும் ஒரு போராட்டங்களோ ஆர்ப்பாட்டங்களோ கண்டனங்களோ இது வரைக்கும் யாரும் முன்வைத்ததில்லை. ஆனால் இப்போது ஏன் இவ்வளவு ஒரு எதிர்ப்பு மனநிலை அப்படின்னா, பாம்பு நான் நல்லவன்னு சொன்னா எப்படி அது உண்மையாகாதோ, அது எப்படி ரொம்ப நகைச்சுவையான நகைமுரணான ஒரு கருத்தோ, அந்த மாதிரி கொண்டு வரக்கூடியவர்கள் அப்படியாக இருக்கிறார்கள். இதற்கு பல காரணங்கள் சொல்றாங்க. ரொம்ப விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய நலனுக்காகத்தான் இந்த சட்டத்தை கொண்டு வருகிறோம் என்று சொல்கிறார்கள். நம்ம கேட்க வேண்டியது அடிப்படையில ஒரு கேள்விதான். ஏற்கனவே வக்ஃபு நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கக்கூடிய எத்தனையோ பெரு பெரிய கார்ப்பரேட் வணிகர்கள் இருக்கிறாங்க, கபடதாரிகள் இருக்கத்தான் செய்றாங்க. அந்த நிலங்களை மீட்டு வக்ஃபுக்கு திருப்பி கொடுக்க போறீங்களா, இல்ல வக்ஃபு நிலங்களை எடுத்து திருப்பியும் கார்ப்பரேட்டுக்கு கொடுக்க போறீங்களாங்கிற கேள்வியை நம்ம எழுப்பி பார்த்தோம்னா இதுல இருக்கக்கூடிய நன்மை நம்ம எல்லாருக்குமே விளங்கிரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நாம இதுல என்ன சொல்றோம் அப்படின்னா, முக்கியமான 2 சூழ்ச்சிகள். RSS இயக்கம் தோன்றி 100 ஆண்டுகள் நிறைவு பெற போகுது அப்படிங்கும்போது அவர்களுடைய நோக்கம் ஒன்றுதான். பாஜக வந்து RSS குளிர்விக்கணும் அப்படின்னா இஸ்லாமியர்களை இரண்டாந்தர குடிமக்களாக ஆக்கணும், அவர்களை நிலமற்ற குடிமக்களாக ஆக்கணும், அவங்களை சிறுமைப்படுத்தணும் அப்படிங்கிறது தான், அவர்களை பலவீனப்படுத்தணும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்குது. அப்போ இந்த சட்ட திருத்தங்கள் பல ஒரு 48 சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுல முக்கியமா என்னுடைய அருமை தாய்மாமன் சீமான் அவர்கள் கூட செய்தியாளர் சந்திப்புல வந்து சொன்னாங்க, முக்கியமாக நான் முஸ்லிம்ஸ், அதாவது இஸ்லாமியர் அல்லாதோர் வந்து இந்த வக்ஃப் வாரியங்கள்ல இடம்பெறலாம் அப்படின்னு சொல்லி இந்த சட்ட திருத்தம் சொல்லுது. தாய்மாமன் சீமான் அவர்கள் கேட்டது போல HRNCல இந்து சமய அறநிலையத்துறையில இருக்கக்கூடிய இடங்களை நிர்வகிக்கிறதுக்கு இதே மாதிரி ஒரு அந்தந்த சமயங்களை சாராத வேற யாரையாவது வைப்பீங்களா, உரிமையாளர்களா வைப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி. ஒண்ணும் இல்லை, இங்க அறநிலையத்துறை நடத்தக்கூடிய கல்லூரியில கூட ஒரு விரிவுரையாளரை கூட நீங்க ஒரு வேற்று மதத்தை சார்ந்தவங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. 2004ல இதே மாதிரி உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஒண்ணு வந்தது. என்ன அப்படின்னா, சாய்பாபா கோயிலை வந்து அந்த சாய்பாபாவினுடைய பக்தர்கள் மட்டும்தான் நிர்வகிக்கணும் அப்படிங்கிற சட்டத்தை அந்த வழக்குக்கு தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்தது. இப்படியெல்லாம் ஏற்கனவே தீர்ப்புகள் இருக்கும்போது வக்ஃபு வாரியத்தில் மட்டும் அதை நிர்வகிக்கக்கூடிய உரிமையை எப்படி வேற்று மதத்திற்கு கொடுப்போம் என்கின்ற தார்மீகமான கேள்வியை நாம முன்வைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. கார்ப்பரேட் கண்ணுகளை இந்த மொத்த சூழ்ச்சியும் உருவாவதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, எங்கேயோ போக வேணாம், திருச்சியில இருக்கக்கூடிய திருச்செந்துறை என்கின்ற கிராமத்துல அந்த ஒட்டுமொத்த கிராமமும் வக்ஃபு நிலத்துக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாடுறாங்க. பாருங்க, வக்ஃபு உரிமையாளர் வக்ஃபு வாரியங்கள் இப்படி எல்லா சொத்துக்களையும் தன்வயப்படுத்திக் கொள்ள துடிக்கிறாங்கன்னு ஒரு பொய் செய்தியை மிகவும் வேகமாக பரப்புனாங்க. இன்னும் சொல்ல போனால் நேஷனல் மீடியாவினுடைய கவனம் அது ஈர்க்கப்பட்டது. எல்லோரும் இதை பத்தி பேசினாங்க. அப்போ அங்கதான் சந்தேகம் பிறக்குது, அங்கதான் ஐயம் பிறக்குது. எதற்கு இது நேஷனல் மீடியா அட்டென்ஷன் பெறுது? ஏன் திருச்செந்துறையில இருக்கக்கூடிய கிராமம் ஒட்டுமொத்தமாக முதல்ல வக்ஃபு வாரிய சொத்துன்னு யாரு சொன்னா? ஆனால் வக்ஃபு வாரியத்தை கேட்கும் போது என்ஓசியே கொடுத்துறாங்க. ஒட்டுமொத்த கிராமமும் வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தம் கிடையாது, வெறும் அந்த குறிப்பிட்ட சந்தேகத்துக்கு உட்பட்ட சர்வே நம்பர்ல இருக்கக்கூடிய இடம் மட்டும்தான் வக்ஃபு வாரியத்துக்கு உரிமம் அப்படிங்கிறதையும் அவங்க விளக்கிட்டாங்க. யாரோ ஒருத்தவங்க வந்து இந்த நிலத்தை வாங்குறதுக்காகவோ விற்கிறதுக்காகவோ போறாங்க ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு. அவங்களுடைய குழப்பத்தை தீர்ப்பதற்காக இந்த பிரச்சனையை பூதாகரப்படுத்தி இருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. இதற்கு பின்னாடி ஒரு நுணுக்கமான அரசியல் இருக்கிறது, வேறு ஒன்றுமில்லை. இஸ்லாமியர்களை சிறுமைப்படுத்தி அவர்களை நிலமற்றவர்களாக ஆக்கணும். அவர்களை சிறுமைப்படுத்துவதன் மூலமாக RSS அவர்கள் திருப்திப்படுத்த போறாங்க. அது மாத்திரம் இல்ல, அவர்கள் கார்ப்பரேட்டுகளுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் மெக்கானிசமாக ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. பொது சொத்துக்களை தானே கார்ப்பரேட்காரங்கெல்லாம் கண் வைக்கிறாங்க. இன்னைக்கு 2002ல அம்பானியுடைய சொந்த அந்த பில்டிங் வந்து பல ஏக்கர்ல இருக்குன்னு சொல்றாங்க, பல ஆயிரம் ஏக்கர்ல இருக்குன்னு சொல்றாங்க. அது வக்ஃபு சொத்துன்னு சொல்றாங்க. அதை அவர்களால எடுத்து திருப்பியும் வக்ஃபுக்கு கொண்டு வந்து கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா இல்ல. மாறாக வக்ஃபுன்னு சொல்லக்கூடிய சொத்துக்களை இது நீங்க தான் உரிமையாளர்கள் ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற அமெண்ட்மெண்ட் தான் இதுல கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது குறைந்தது 6 மாசத்துக்குள்ள சென்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன்ல ஏத்திடணுமா. நீங்க ஏற்கனவே வக்ஃப் உரிமையாளர்கள் அப்படின்னா அதுக்கு போதிய டாக்குமெண்டேஷனை நீங்க சப்மிட் பண்ணணும் அப்படிங்கறத சொல்றாங்க. இது எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, இதற்கு நாங்க எங்களால நாங்க ரொம்ப விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் என்ன பண்ணுவாங்க, அதற்கான கேஸ் போட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு லாயர்ஸையோ ஒரு சீனியர் அட்வொகேட்ஸையோ நம்ம வந்து அதை எடுக்கணும், நம்ம அந்த வாதாட்டத்துக்காக எடுக்கணும். அவங்களுக்கு அந்த போதிய பொருளாதாரம் இருக்குமா? இருக்காது. ஆனால் அவர்கள் எந்த ஆற்றலை வைத்து அது எங்களுடைய சொத்து தான் அப்படிங்கிறத நிறுவ முடியுங்கிற ஒரு மிகப்பெரிய கஷ்டமான ஒரு விஷயம் அதுல இருக்கு அப்படிங்கிறத நாம் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று பாஜக இந்த சட்ட திருத்தத்தில் முக்கியமான இருவரை சேர்த்திருக்கிறாங்க. அகா கனீஸ் போராஸ் அப்படின்னு சொல்லி இரண்டு இஸ்லாமிய மார்க்க பிரிவில் இருக்கக்கூடியவர்களை சேர்த்திருக்காங்க. என்னடா இவ்வளவு பாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர்கள் இருவருமே குஜராத் மண்ணை சார்ந்த இனக்குழுக்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இதுல நமக்கு உண்மையாக தெரியுது. அது மாதிரி பெண்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் தரோம். அது எப்படிங்க பாஜகக்கு இவ்வளவு அக்கறை வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, பெண்கள், அதாவது பெண்கள் இடம்பெறணுமா? இதற்கு முன்னாடி பெண்கள் இடம்பெறக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இல்லை. ஆனால் பெண்கள் கட்டாயமாக வாரியங்கள்ல இடம்பெறணும் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வருது அப்படின்னா பில்கிஸ் பானுக்கு என்னங்க தீர்ப்பு கொடுத்தீங்க நீங்க? பில்கிஸ் பானுடைய நிலைமை இன்னைக்கு என்னங்க? அவர்களுக்கு அவர் அந்த கேஸ்ல குற்றம் சாட்டிய நபர்களை வெளியில வரும்போது மலர் மாலை இட்டு வரவேற்றது இதே பாஜகவினுடைய அமைச்சர் பெருமக்கள் தானே. அப்ப இவர்களுக்கு எங்கிருந்து இந்த நல்ல எண்ணம் வந்தது அப்படிங்கிற கேள்வியும் நாம முன்வைக்க வேண்டியதாக இருக்கிறது. இப்படி அமெண்ட்மெண்ட்ஸ்ல முக்கியமாக நான் முஸ்லிம்ஸ் வரலாம், இஸ்லாமியர்கள் பெண்கள் வந்து இருக்கணும். அதே மாதிரி குறைந்தபட்சம் 6 மாதத்துக்குள்ள நீங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல்ல ஏத்திரணும் இப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனையுமே வந்து மார்க்கவாதிகளுக்கு அகேன்ஸ்டா இருக்கு. ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டின்னு சொல்லி ஒன்று இருந்தது. 14-15 மாதத்துக்குள்ளாரையே எல்லாரும் வந்து அதை வந்து அதுல இருக்கக்கூடிய குறை நிறைகள், அதுல என்ன திருத்தங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறத சொல்லணும்னு தமிழ்நாட்டுக்கு மொத்தமா அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி கொடுத்த நேரம் எவ்வளவு தெரியுமா? 3 மணி நேரம். 3 மணி நேரத்துல தமிழ்நாடு முழுக்க எத்தனை சொத்துக்கள் இருக்கு, யார் யார் எங்கெங்க இருக்காங்க, எங்க எது நிர்வகிக்கப்படுது அப்படிங்கிறத எப்படிங்க சொல்ல முடியும்? ஏற்கனவே சச்சார் கமிட்டி 14 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஆய்வு செய்து அதற்கு ரிப்போர்ட் எடுத்து கொடுத்து அந்த ரிப்போர்ட்ல வந்து இஸ்லாமியர்கள் தலித்துகளை விட பட்டியலின சமூக மக்களை விட ரொம்ப ரொம்ப விளிம்பு நிலையில இருக்காங்கிறது தான் அந்த ஆய்வறிக்கை சொல்லுச்சு. அதற்கான சட்ட திருத்தங்கள் வரும்போது யாரும் பெருசாக அதை எதிர்க்கவில்லை. ஆனால் இன்னைக்கு நாம இதை எதிர்க்கிறோம் அப்படின்னா இதுல இவ்வளவு குளறுபடிகள் இருக்கு. முக்கியமாக இந்த நிலங்களை அபகரித்து கார்ப்பரேட்டுகளுக்கு தாரை வார்த்து கொடுப்பதை முக்கிய நோக்கமாக வைத்து பாஜக அரசு இந்த திட்டத்தை வந்து முன்வைக்கிறது. இன்னொன்னு, இன்னைக்கு திமுக வந்து ஏதோ நாடாளுமன்றத்துல பேசுது அப்படிலாம் சொல்றோம். கடந்த முறை 24ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாசம் முதல் முதல்ல இந்த பில்லை வந்து டிஸ்கஷனுக்கு கொண்டு வரும்போது